உன்ன மாதிரி ஒரு பொண்ணு பார்த்ததே இல்லை.
அடடா. கிஸ்.
அம்மா,
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நீங்க சொல்ற டயலாக்குக்கு நீங்க வந்து அடடா பண்ணணும். அடடா அடடா அடடா.
நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன். ரொம்ப லாயலாக இருக்கணும், ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கணும்.
அடடடா, அட அட அடடா.
என் பேர் கூட உன் பேர் சேர்ந்தா இன்னும் அழகாக இருக்கும்னு தோணுது. Is it possible?
அடடா. ஆ, இது பக்கா.
ஃபஸ்ட்டு படமா? ஐயோ,
புரியுதா? ஆ,
ஆ புரியுது.
வேட்டியை மடிச்சு கட்டு. ராமராஜ் சாரா?
காமராஜரா?
ராமராஜ் சாருங்க. நீங்க ஏங்க அங்கேயே அதுலயே இருக்கீங்க?
ராமராஜ் சார்.
எப்போ உன்னை பார்த்து அந்த இளவெடுத்த லவ் பண்ணணும், அப்ப பிடிச்சது சனிய.
கரெக்ட் கரெக்ட், பக்கா.
சவுண்ட் எஃபெக்ட்லாம் கொடுத்தா எனக்கு ஷோ.
இதுக்கு மேல என்ன பண்றது?
கல்யாணம் பாரிஸ் ஐஃபில் டவரில் நடக்கணும்.
இப்போ ஒரு செக்மெண்ட் ஒன்று விளையாட போறோம். அந்த செக்மெண்டோட பேர் என்ன அப்படின்னா அடடா. என்னன்னா உங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்துருவேன், இதுல ஃபியூ டயலாக்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்துருவேன், இதுல ஃபியூ டயலாக்ஸ் இருக்கும். நீங்க சொல்ற டயலாக்குக்கு நீங்க வந்து அடடா பண்ணணும். அது வந்து உங்களோட அந்த சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அடடா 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 அப்படிங்கிற மாதிரி நீங்க அடடா போட போறீங்க. வேற எதுவுமே நீங்க சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் அடடா மட்டும் போட்டா போதும். நீங்க சொல்ற சென்டென்ஸ்க்கு நீங்க சொல்ற டயலாக் நீங்க அடடா போட்டா மட்டும் போதும். எஸ், ரெடியா? ஃபர்ஸ்ட் Pragathi கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாம். Pragathi வந்து உங்களுக்கு டயலாக், ஒரு டயலாக் நீங்க டெலிவரி பண்ணுவீங்க, நீங்க அடடா போடுவீங்க. நீங்க மூணு டாட் இருக்கும், மூணு டாட் இருக்கும்போது நீங்க கேப் விட்டுறணும் அவங்க அடடா சொல்றதுக்கு. ஓகே, அடடா போடுவாங்க.
பண்ணுவாங்க.
அவங்க என்ன என்ன ஒரு எமோஷனல் அடடா போடுறாங்க அப்படிங்கிறது அவங்க கையில தான் இருக்கு. சீரியஸா போடுறாங்களா, ஜாலியா போடுறாங்களா அப்படிங்கிறது.
நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன். ரொம்ப லாயலாக இருக்கணும்,
அடடடா,
ரொம்ப கேரிங்காக இருக்கணும்,
அடடா,
ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கணும்.
அட அட அடடா.
அண்ட் முக்கியமாக கல்யாணம் பாரிஸ் ஐஃபில் டவரில் நடக்கணும்.
இதுக்கு பயங்கர எக்ஸைட்டடாரு. சூப்பர். இப்போ நீங்க டெலிவரி பண்ணிடுங்க பிரதர்.
இப்படிலாம் நான் பிஹேவ் பண்ணதே இல்லை. இந்த அளவுக்கு கட்ஸும் இருந்ததில்லை. ஆனால் இதுக்கு முன்னால் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு பார்த்ததே இல்லை.
அடடா,
இந்த அடடா நல்லா இருக்கே. அடடா. சூப்பர். நீங்க சொல்லிடலாம் Pragathi.
உன் பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பேர் கூட உன் பேர் சேர்ந்தா இன்னும் அழகாக இருக்கும்னு தோணுது. Is it possible?
அடடா.
ஆச்சரியக்குரிய.
சூப்பர். நெக்ஸ்ட்.
எனக்கு ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் உன்னை நல்லா பார்த்துப்பேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்காக நான் இருப்பேன், எப்பவும் இருப்பேன்.
அடடா.
அடடா. Okay fine.
சில விஷயங்களை அவ்வளோ சீக்கிரம் மறந்துட முடியாது. மனுஷங்க வலிகளை மறந்துடலாம், ஆனால் அது கொடுத்த பாடத்தை மறக்க முடியாது.
முடிச்சிட்டிங்களா?
ஏங்க எவ்வளவு எவ்வளவு ஃபீலிங்ஸா எமோஷனலா சொல்லிட்டு இருக்காரு.
அடடாவே வரல அவருக்கு.
முடிஞ்சா?
மறுபடியும் சொல்லுங்களேன்.
இல்ல, படிக்கவே முடியல எனக்கு.
அதுதான் நீங்க படிச்சீங்களா, அதனாலதான் எனக்கு முடிச்சிட்டீங்களான்னு கேட்டேன்.
அவங்க சும்மா ரீட் பண்றீங்க போல, பிராக்டிஸ் பண்றீங்கன்னு நினைச்சாரு போல.
ஃபீல் பண்ணி
ஓகே, ஃபீல் பண்ணி சொல்றேன் நான்.
ஐயா
ம். சில விஷயங்களை அவ்வளோ சீக்கிரம் மறந்துட முடியாது. மனுஷங்க வலிகளை மறந்துடலாம், ஆனால் அது கொடுத்த பாடத்தை மறக்க முடியாது.
கண்டிப்பா மறக்க முடியாது. அடடா
அடடா.
குட்.
ஓகே, ஆ நெக்ஸ்ட் போயிடலாம்.
கஷ்டப்பட்டு தங்கிலீஷ படிக்கிறேன், அதுக்காவது ஒரு அடடா சொல்லலாம்ல.
இல்ல அவரு
சொன்னனே,
சரி சரி, அப்படியா?
அவர் கேக்குற மாதிரி அடடா
அடடா,
சொ- சொன்னேன்ல,
சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க.
சொல்லிக்க சொல்லிக்க
யா யா ஆஃப் கோர்ஸ்
சொன்னேன் சொன்னேன்.
குட் குட் ஒன்.
சொன்னாங்க, சத்தியமா சொன்னாங்க. எஸ்.
இதை எனக்கு சொல்ல பிடிக்கல, இருந்தாலும் சொல்றேன்.
ஐயோ
ம்.
ஒரு காலத்துல சந்தோஷமா இருந்தேன்டி. எப்போ உன்னை பார்த்து அந்த இளவெடுத்த லவ் பண்ணனோ அப்ப பிடிச்சது சனிய.
அடடா.
நைஸ். இந்த அடடா பெர்ஃபெக்ட், வேற லெவல். ஆ நெக்ஸ்ட் அடடா.
அன்பு செல்வன், வெக்கத்தை விட்டு சொல்றேன். ஆக்சுவலா எனக்கு எந்த வெக்கமும் இல்லை, காதலிக்கிறேன். Truly, madly, deeply.
அடடா அடடா அடடா.
அடடா நல்லா இருக்கே இந்த அடடா. இது வேற level. Hundred out of hundred. Last ஒன்னு நினைக்கிறேன் bro.
I promise you I'll do three things. I will love you, I will respect you, I will cherish you.
அடடா.
அது அவரோட டயலாக் தான்.
அப்படியா?
ஆமா, சூப்பர் சூப்பர், நல்லா இருந்தது இந்த அடடா segment.
Nice, very nice game.
Thank you so much. So இந்த மாதிரி லைஃப்ல நிறைய அடடா மூமெண்ட் எல்லாமே வந்து நடந்திருக்கு. உங்களுக்கு நடந்த ஏதாவது ஒரு அடடா மூமெண்ட் ஞாபகம் இருக்கா?
சொன்னது எல்லாமே நடந்திருக்கு.
அப்படியா? எல்லாமே லவ் டயலாக் ஆச்சே.
இல்ல அதுல பேடு இருக்கு.
அப்படியா? சூப்பர். உங்களுக்கு நடந்த இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கிற ஏதாவது ஒரு அடடா மூமெண்ட், எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். ஒரு சான்ஸ் கிடைச்சது கூட ஒரு அடடா மூமெண்ட் தான். யா,
I think இந்த இந்த பாட்டு இந்த அளவுக்கு நம்ம பண்ணி ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு வந்ததே வந்து எனக்கு ஒரு அடடா மூமெண்ட் தான்.
அடடா மூமெண்ட் தான் இல்லையா? Great, super. இது வெளியில வந்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு ஒரு அடடா மூமெண்ட்டாக இருக்கும். முக்கியமாக பசங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அடடா மூமெண்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்ததாக இன்னொரு ஒரு செக்மெண்ட் போக போகிறோம். இந்த செக்மெண்ட்டோட பேர் வந்து ஹெட்ஸ்அப். ஸோ உங்களுக்கு ஒரு மூணு படத்தினுடைய போஸ்டர்ஸ் இருக்கும், உங்களுக்கு ஒரு மூணு படத்தினுடைய போஸ்டர்ஸ் இருக்கும். அதை நீங்கள் இப்படி பிடிச்சிப்பீங்க. அவங்க என்ன படம், நீ உங்களுக்கு என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் பார்த்து அது என்ன படம் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டம் சர்ச் மாதிரி நீங்கள் வந்து லைட் ஆக்ட் பண்ணி காமி ஆக்ஷனில் ஜஸ்ட் ஆக்ஷன்லேயே வந்து நீங்கள் காமிக்க போறீங்க.
ஆக்ஷன்ல
ஒரே நிமிஷம் மேம்.
நீ படத்தோட கண்டென்ட்லாம் வச்சு சொல்லாத.
ஏ
அந்த சிங்கிள் பேப்பர் கூட நீங்கள் கையில் எடுத்துடலாம்.
ஆ ஓகே.
யா, பெஸ்ட். ஆ இது பக்கா. ஓகே, நீங்க தான் கண்டுபிடிக்கணும் என்ன படம் அப்படிங்கறத. நீங்க நடிச்சு அவங்க கண்டுபிடிக்கணும்.
என்ன
ம் ம் ஃபர்ஸ்ட் படமா? ஐயோ,
இதுக்கு மேல என்ன பண்றது?
சரி, அந்த டைட்டில் என்னன்னு சொல்லுங்க.
என்ன சொல்ல போகிறாயா?
ஈஸியா முடிஞ்சு போலயே. இது ஒண்ணு மட்டும் தான் ஈஸியா இருக்கும்.
Good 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 good.
Warm up round இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக.
Thank God, thank God.
yes, Okay. இப்போ ashwin bro.
ஒரு ஒரு Second பயந்துட்டேன், என்ன படம்னு கேட்டுட்டாங்க.
அப்படியா?
பரவாயில்ல, என் படம் பார்த்துருக்காங்க, பேர் ஞாபகம் இருக்குன்னு பெரிய விஷயம்.
பக்கா.
ம்
ஆ ஆமா ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் தலையில மேல இப்படி கொஞ்சம் மேல. புரியுதா? ஆ
ஆ புரியுது. படிக்க கொஞ்சம் டைம். ஓ ஓ ஓகே.
ம் அங்க இருக்கு. ஓகே ஓகே மேம்,
வேற எதையோ படிந்த இந்த மாதிரிலாம் ஒரு படம் வந்திருக்கா?
அது படத்தோட முன்னோட்டம் போட்டிருக்கு. அது அது படம் பேர் இவ்வளவு பெருசா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாங்க போல.
ஆமா, இதெல்லாம் வந்திருக்கா? இல்லை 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 தெரியுது. நான் எப்படி நடிக்கிறதுன்னு மட்டும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இப்போ இருக்கிற படம் ஆ நாலஞ்சு படம் பண்ணியிருக்காரா? ஆ நிறைய படம் பண்ணியிருக்காரு, பெரிய ஆக்டர். ராஜா
கருப்புசாமி வேட்டைக்கு போவாங்க தெரியுமா, அந்த மாதிரி.
ராஜா ராஜா
அந்த ஹீரோ யார் அப்படிங்கறத சொல்லிருங்க.
அதுதான் யோசிக்கிறேன்.
ரொம்ப காம்ப்ளிகேட் போல.
வேட்டி மடிச்சு கட்டு, வேட்டி போடுற ஆள் நம்ம தமிழ் சினிமாவில் யார் இருக்கா?
யார் இருப்பா?
காமராஜ் சாரா?
காமராஜரா?
ராமராஜ் சாருங்க. நீங்க ஏங்க அங்கேயே அதுலயே இருக்கீங்க?
ராமராஜ சார்.
Mid age, ஆ பெரிய ஆக்டர், மிட் ஏஜ் பெரிய ஆக்டர்.
ம் ம்
ஏதாவது ஒரு ஒரு
ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் அப்படி ஒரு ஒரு லெட்டரா கூட நீங்க சொல்லலாம்.
ஓ அப்படி அப்படி வரீங்க. ஓ அப்படி வரீங்க.
ஆ
ஆப்பிள் ஃபர்ஸ்ட் லெட்டர் அவர் பேரா இல்லை படம் பேரா? படம் பேர் ஏ.
ம் ம்
ஓகே,
ம்
அடுத்த செகண்ட் லெட்டரு. ம்
அவரோட அவரோட
இப்போ நான் சொல்ல பாருங்க. ஃபர்ஸ்ட் லெட்டர் ஓகே, ரெண்டாவது லெட்டர் ஆ ஆ ரெண்டாவது லெட்டர் எஸ் எஸ் யூ.
ம் எஸ். ம் ம் ஓர் அசு அசுரன்.
ஆ ஆ பாத்தீங்களா? அவ்வளவுதான், வெரி சிம்பிள்.
ஆண்டவா. ஆ
அது ஃபர்ஸ்ட் படம் முடிஞ்சுச்சு.
ஆ ஆமா, அது முடிஞ்சுச்சு. இது கொடுத்துருங்க.
முடிஞ்சிருச்சா? ஓகே.
ஆ நெக்ஸ்ட். ஆ அப்படி உங்களுக்கு தெரியுற மாதிரி வச்சுக்கோ.
ஆ நீங்களே பார்த்தீங்க.
ஆ ஈஸி தானே ப்ரோ இது?
ஓகே. ம்
ம்
லைட்ஸ் அவுட்.
ம்
லைட்ஸ் அவுட் இல்லைன்னா தமிழ் படமா?
ம்
லைட் இல்லை. இருட்டு இருட்
அந்த சவுண்ட்லாம் பண்ணலாமா? பண்ணலாமா?
ஆ பண்ணக்கூடாது, ஒன்லி ஆக்ஷன்.
இருட்டு லைட் இருட்டு.
இரவு.
கரெக்ட்.
டார்க். அதே இது இருட்டு, டார்க், இருட்டு இங்கிலீஷ்லயா?
ரொம்ப கரெக்ட் தான்.
சாப்பாடு, சாப்பாடு, தூங்கு.
சரி, ஒரு சவுண்ட் எஃபெக்ட் மட்டும் கொடுத்துக்கோங்க.
சவுண்ட் எஃபெக்ட்லாம் கொடுத்தா எனக்கு ஷ- ஓ ச ஓ குட் நைட்.
ஓ,
ஆ நைஸ் Nice nice.
அதான் சொன்னேன் நானு.
அப்பாடா, ஒரே டென்ஷனா இருக்கே.
உண்மையாவே Pragathi க்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்புறம் Ashwin ப்ரோ நீங்க தான். இப்படி திருப்பி இப்படி திருப்பி. ஆ அவ்வளவுதான். கொஞ்சம் அப்படி கொஞ்சம் மேல.
ஓ my God.
Okay, ஆ இது ஈஸியா சொல்லலாம்.
நானா? என்னோட ஃபர்ஸ்ட் படம். ஆ என்னது இது? என்னோட ஃபர்ஸ்ட் படம்.
ம்
ம்
ஆ என்ன சொல்ல போகிறாய்? ஆ ஆ என்ன சொல்ல போகிறாய்? பாட்டு. ஆமாம், அஜித் சார் படம். அதா கண்டு கொண்டே கண்டு கொண்டேனா?
இல்லையே.
நான் தப்பா சொல்றேனா?
ஆமா ஆமா,
சரி வேணாம், விடு விடு விடு.
அது அந்த ரெண்டு லெட்டரா பிரிங்க. பிரிச்சு ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு எதை இது எக்ஸாம்பிள் பண்ணலாம். இப்ப கடல்.
அப்படி வரீங்க,
ஆமா
கடலா?
இல்ல ப்ரோ.
ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
அலை.
ஆ
ஆ
அலை பாய், அலை பாயுது.
அவ்வளவுதான். ரெண்டே இதுல ஈஸியா முடிஞ்சு.
நான் தான் சொன்னேன்ல, எனக்கு வராதுன்னு சொன்னேன்ல.
டேக் it.
ஆமா, இதுல வந்து Pragathi வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்கோர் தான்.
Very bad, I know.
Okay, அடுத்து Ashwin ப்ரோ இப்படி மாத்திடுங்க.
ம்
ஓகே, ஆ அது ஓகே பக்கா. ம் ஈஸின்னு நினைக்கிறேன் இதுவும். ம்
கிஸ்.
கரெக்டாக நான் சொல்றது
கரெக்ட் கரெக்ட் பக்கா. இதுக்கு மேல க்ளூவே கொடுக்கவே முடியாது. இது என்ன?
கண்ணம், கன்னத்தில் முத்தமிட்டார். அவருக்கு மட்டும் ஈஸியா ஆப்ஷன்ஸ்லாம் வருது, எனக்கு மட்டும் என்னென்னமோ அசுரன்லாம் கொடுத்தா எனக்கு எப்படி நடிக்கிறது சொல்லுங்க.
உங்களுக்கும் ஈஸியா உங்களுக்கும் ஈஸியா தான் வந்துச்சு. அலைப்பா இதே சூப்பர் பக்கா. இருந்தாலும் ரெண்டு பேருமே வந்து லாஸ்ட் ஒன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னொன்னு இருக்குல்ல.
ஆமா, லாஸ்ட் ஒன்
இருக்கா?
ம் ஆ ஆ ஓகே ஓகே.
ஈஸியா? ஆ ஓகே ஓகே.
ஆ
ஆ பக்கா பக்கா.
Super star. Super ஸ்டார்னா
வர வர யோசிக்கிறேன் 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 யோசிக்கிறேன்.
அப்படி ஒரு படமே வரலையே.
பழைய படம்.
ம்
ம்
பழைய படம் அப்படின்னா லைட் பழைய படம்.
லைட் பழைய படம்.
தலை, தளபதி
ஆ
இது வேற லெவலுங்க.
வா, redeem myself, thank you.
I think அலைய போற வழக்கு தான் பிரகாசம் எரி எரியுங்கிற மாதிரி கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் Pragathi வந்து பயங்கர ஆக்டிவ் ஆகுறாங்க. பட் இல்ல
இப்பதான் வார்ம் அப் ஆகுறேங்க.
முடிஞ்சா இருக்கு.
ஆமா, இதுக்கப்புறம் முப்பத்தாறு இது
உங்க இருக்கு இல்லையா?
இல்ல இல்ல முடிஞ்சிருச்சு, இதுதான்
இருக்கு, ஐநூறு இருக்கு. ஆமா ஆமா, எனக்கு அலை இல்ல முடிஞ்சது முடிஞ்சது.
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
அதானே பார்த்தேன். த்ரீ த்ரீ முடிஞ்சது. நைஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.